எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையும் சங்கமம் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய வணக்கம் வாசன நிமிஷம் வரைக்கும் வாழ்வும் வயசு வரைக்கும் உறவு வருஷம் வரைக்கும் உயிர் உள்ள வரைக்கும் கணக்க கடைசி வரைக்கும் அந்த கண்ணான கணக்கரின் பொன்னான போதனைகள் நமது வாழ்வின் சாதனைகளுக்கு வழிவகுத்த அச்சாணி அந்த அச்சாணி அது இந்த அகிலத்திலே என்றுமே அழியாதது அந்த போதனைகள் என்றுமே நமக்கு தோற்றமாயும் உருவமாயும் அருவமாயும் இருக்கின்றன எப்படி அந்த கணக்கனார் நமக்கு தோற்றமாகவும் அருவமாகவும் இருக்கின்றாரோ அதே போல் அவருடைய வாழ்வியல் போதனைகள் நமக்கு அதே அந்த உருவமான தோற்றத்திலும் அருவமான தோற்றத்திலும் நமது மனதிலே நமது ஆன்மாவிலே என்றென்று நிலைத்திருக்கின்றன அந்த போதனைகளில் சிலவற்றை பார்ப்போம் சாமி கணக்க சொல்லு உனக்குன்னே வரும் சாமி நீ வாய் கொடுத்து பேசுறதுல கருமையா இரு சாமி காது கொடுத்து கேட்கறதுல பெருமையா இரு சாமி காத கொடுத்தா கத்துக்கலாம் சாமி வாயை கொடுத்தா வசனத்துக்கு ஆகும் வாழ்க்கைக்கு ஆகாது சாமி சாமி சாதனையில கை கோக்குறவனை விட உன் சோதனையில கை பிடிக்கிறவன் ஒசத்தி சாமி கரை சேர்ந்த கப்பல காட்டுறவனை சாமி உனக்குள்ள வீடு வாசலோட ஊர் இருக்கு சாமி அதுல சீர்சனத்தோட சத்தான சாமி நான் இருக்கேன் சாமி கண்ண மூடி கருத்தோட உனக்குள்ள போ சாமி உண்மையா சொல்றேன் ஒதுங்கிருக்கிற இந்த கணக்கு சாமி கச்சிதமா மேல வந்து உன்னை தரணியாட வைப்பேன் சாமி தட்டாம நீ கேளு தலைவய வாக்க சாமி சாமி குழப்பத்தோட யோசிச்சா குதர்க்கமா தான் தெரியும் சாமி கலக்கத்தை கலச்சிட்டு கால் மணி கணக்க முன்னால உட்காரு சாமி என்னையே ஏறெடுத்து பாரு சாமி ஏழா கூட என்னமெல்லாம் எட்டி பார்த்தாலும் குத்தம் இல்லை சாமி என்னை நோக்குறதுல தீர்க்கமா இருந்தன்னா கலக்கத்தை போக்கி கர்மாவை மாத்திடுவேன் சாமி இந்த கணக்க உனக்காக ஆத்தி தருவேன் சாமி ஆக்கிற அவளு பொங்குற வரையிலும் பொறுமையா இரு சாமி சாமி மானமுட்டை வீடு கட்டினாலும் மச்சு முட்ட அச்சு நோட்ட அடுக்குனாலும் ஊரு மெச்ச காரு கிடச்சாலும் காடு போகிற காலம் புரியுமா சாமி பொழுது போனா இருப்பியா தெரியுமா சாமி அச்சடிச்ச நோட்டை அடுக்கடுக்கா பொட்டிக்குள்ளே போட்டாலும் பொசுக்குன்னு போகிற உசுரை பொறுமையாக பூட்ட முடியுமா சாமி மருந்தொன்று இருக்கு சாமி அது அருந்துறது இல்லை சாமி உனக்குள்ளே பொருந்துறது சாமி பிரம்மத்தில் முழிச்சு இந்த பிரம்ம கணக்கனை ஒன்னோட பொறுத்து சாமி அருளும் பொருளும் ஆகிலும் அடுக்கடுக்கா பொடுப்பேன் சாமி சாமி மனசுல உள்ளதையெல்லாம் மறுக்கோளித்தனமா சொல்லாத சாமி சொல்லாத சாமி வெந்ததுக்கெல்லாம் வியாதியானம் வேண்டாம் சாமி வந்ததை உனக்குள்ள வாசி சாமி வளர்றத வாஸ்தவமா யோசி சாமி உனக்குள்ள உண்மையா இருந்தா எனக்குள்ள என்னைக்கு நீ இருப்ப சாமி சாமி வெட்டிப்பய உன்னை எட்டிப்போன்னு ஏசுனா விட்டுப்போ சாமி வேண்டான்னு விட்டுறிஞ்சி விதைதான் சாமி வேப்ப மரமா நிற்குது நீ ஆழமரமா விரிஞ்சு நிற்ப சாமி இந்த கணக்கை உன்னை அறிஞ்சு வச்சிருக்கேன் சாமி கண்ணு இம கண்ணை மட்டும்தான் காக்கும் சாமி இந்த கணக்க சகலத்தையும் காப்பேன் சாமி சாமி கை கோக்குறவனை விட உன் சோதனையில கை பிடிக்கிறவன் வசத்தி சாமி கரை சேர்ந்தவுடனே கப்பலை காட்டுறவனை விட தவிக்கிறப்ப துடுப்பை தர்றவன் வசத்தி சாமி சாமி விதைக்குள்ளே செடியை வச்சேன் செடிக்குள்ளே கிளைய வச்சேன் கிளமேல காய வச்சேன் காய கனிய வச்சேன் வச்சதெல்லாம் வெளியே வந்து வெளிச்சத்துக்கு வர வருஷமாச்சே சாமி உனக்கு வருஷமாகாது சாமி மாசத்துல மாத்திருவேன் சாமி விதி மாறும் சாமி மதி மயங்காத சாமி சாமி என்னவோ கண்ணுமணியாக நினச்சா நெல்லு நுனி கணக்கு கூட நெருக்கம் குறையாம பொண்ணுமணியா பொத்தி காப்பசாமி கணக்க உன்ன கணக்கனாரில் இருந்த பொன்னான போதனைகள் நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் அதை அப்படியே கடைபிடிக்கவில்லை என்றாலும் கூட முடிந்த அளவு கடைபிடித்தால் கூட அல்லது கடைபிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட கணக்கனாரின் கருணை நமக்கு காட்டாற்று வெள்ளம்போல் பெறும் கணக்கனாரின் கருணையும் கணக்கனாரின் காட்சியும் அனுபவ முத்துக்களும் ஆனந்த முத்துக்களும் தொடரும் ஆபத்ம நன்றி